அனைவருக்கும் வணக்கம். அரசும் மீடியாவும் பிரபலங்களும். மரம் நிழல் தரும், காற்று தரும், மழை தரும்னு சொல்லுவாங்க. ஆனா கனி தரும்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்? இப்போ சாலையோரம் வைத்திருக்கும் மரம், அரசு பள்ளி, மருத்துவமனை, அலுவலகங்கள் இங்கெல்லாம் இருக்கும் மரங்களை கவனியுங்கள். அங்கு கனி தரும் மரங்கள் எதுவுமே இருக்காது. ஏன்? எங்கெல்லாம் புளிய மரம் நிறைய உள்ள சாலைகள் உள்ளதோ அந்த சாலைகளை எல்லாம் விரிவுபடுத்துகின்றேன் என்று அரசு அந்த புளிய மரங்களை வெட்டிவிடும். விரிவாக்கத்திற்கு பின் வெற்று மரங்களையே நடும். எனக்கு தெரிந்து ஏன் கனி தராத மரங்களை மட்டும் நடுகின்றனர் என எவரும் சிந்திக்கவில்லை. நாமெல்லாம் குரங்கில் இருந்து பிறந்தோம் என்றால் நமது முதன்மையான உணவே பழம்தானே. ஆனால் நாம் சிந்திக்கவில்லையே. மா, பலா, நாவல், அத்தி, கொய்யா என்று எத்தனை மரங்கள் உள்ளன. அவையெல்லாம் ஏன் நடப்படவில்லை? நம் சிந்தனையை எப்படி மழுங்கடித்தனர்? காரணம் மாஸ் மீடியா, மைண்ட் கண்ட்ரோல். மரம் கனி தரும் என்ற வரியை எல்லா வகையிலும் மறைத்தனர். தொடர்ந்து மரம் நிழல் தரும், காற்று தரும், மழை தரும் என்று மட்டுமே சொன்னார்கள். அதை மட்டுமே மனிதனும் நினைத்து கனியை மறந்தான். கனி நமக்கான ஊட்டச்சத்து நிறைந்த உணவு. ஆனால் இதையெல்லாம் தடுத்து கார்ப்பரேட் ஊட்டச்சத்து உணவு என்று கண்ட குப்பைகளை நம்மிடம் திணிக்கிறது. அதையெல்லாம் ஏதோ ராயல் ஃபேமிலி போல ஸ்டைலாக வாங்கி தின்று உடம்பு நாசமாக போனதுதான் மிச்சம். கார்ப்பரேட்டுக்கோ பெரும் லாபம். நல்லா புரிஞ்சுக்குங்க, இயற்கையில் இருந்து நாம் இலவசமாக எதையும் பெற்றுவிடக்கூடாது என்று கார்ப்பரேட் தெளிவாக செயல்படுறாங்க. மண்ணில் பிறந்த அனைத்து உயிரினங்களுக்கும் இயற்கையாகவே உணவு படைக்கப்பட்டிருக்கிறது. அதை முழு முற்றாக தடுத்து பணத்தால் மட்டுமே எதையும் வாங்க முடியும் என்ற நிலையை உருவாக்கியது கார்ப்பரேட். நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். கருவை மரங்கள் உள்ள இடங்களில் மற்றும் அனைத்து இடங்களிலும் மா, பலா, வாழை, நாவல் போன்ற மரங்கள் இருந்தால் அந்த இடமே அருமையாக காட்சியளிக்கும். தை மாதங்களில் பூத்து குலுங்கும். உணவு பஞ்சம் என்ற ஒன்றே இருக்காது. நம் மனநிலையே மகிழ்வாக இருக்கும். உண்மையான இன்பத்தை நாம் உணரலாம். நீங்கள் மீண்டும் மீண்டும் இதேபோல் கற்பனை செய்து வெளி உலகத்துக்கு வந்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரிவதெல்லாம் கிரிக்கெட் மைதானங்களும் கருவை மரங்களும் மற்ற வெற்று மரங்களும் உள்ள வறண்ட பூமியைத்தான். ஓர் உயர்ந்த மண்ணை இப்படி நாசமாக்கிவிட்டு ரேஷன் கடையில் புழுத்து போன அரிசிக்கு வரிசையில் நிற்கிறோம். ஊடகங்கள் சொல்வன மட்டுமே உலகில் உள்ளதாகவும் நடப்பதாகவும் நம்புவது அறியாமையின் உச்சம். அவை ஒட்டுமொத்த உண்மையையும் மறைத்துள்ளன. ஊடகம் ஓர் ஈவு இரக்கமற்ற மாபெரும் பயங்கரவாதி. கார்ப்பரேட்டுகள் ஒன்றும் அறிவாளி அல்ல. நாம் சிந்திக்கவில்லை, அவ்வளவே. மனிதன் சிந்திக்காத வரை இவையெல்லாம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நன்றி.